என்னங்க, நீங்கள் அண்ணனை எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அண்ணன் ஏன் இப்படி பண்ணுதுன்னு தெரியல. நான் போயிட்டு அண்ணங்கிட்ட என்ன ஏதுன்னு பேசுகிறேன். நமக்கு முக்கியம் நீங்கள் தான்னு சொல்லி அவருக்கு புரிய வைக்கிறேன்.
உமா, இதை பத்தி நீ சந்தோஷ் கிட்ட எதுவும் பேச வேணாம். இத்தனை நாள் வரைக்கும் அவனை நான் என் கைக்குள்ளேயே வச்சுக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப அவனா ஒரு முடிவு எடுத்திருக்கான் அப்படின்னு போது அது சரியா தப்பான்னு அவனே யோசிக்கணும்ல. எத்தனை நாளைக்கு தான் நானும் அவனை மீன் தொட்டிக்குள்ளேயே வச்சு வளர்க்கறது? வெளியே விட்டாதானே இந்த உலகம் என்னன்னு அவனுக்கும் புரியும்.
ஏங்க, அண்ணனை மட்டும் தப்பாக நினச்சி வெறுத்துறாதீங்கங்க.
ஏ லூசு, நான் அப்படியெல்லாம் வெறுத்துருவேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? உன்னை விட அதிகமா எனக்கு அவனை தெரியும். அவனாலதான் நான் உன்னையவே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது அவனை வெறுப்பனா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ கொஞ்சம் வருத்தம் அவ்வளவுதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. ம்,
ம் சரிங்க.
தோட்டத்துல வேற தண்ணி பாய்ச்சல, இன்னைக்கு அங்கேயே கோவில்லே இருந்துட்டதுனால போய் நான் தண்ணி பாய்ச்சி விட்டு வந்துடுறேன். நீ அந்த சாப்பாடுலாம் இருக்குல்ல கொண்டு போய் கொடுத்துட்டு வா. பாவம் அவங்க சாப்பிடாம எதுவும் இருக்க போறாங்க.
ம் சரிங்க, கொடுத்துட்டு வரேன். உன்னோடு வாழ்வது ஆனந்தமே, ஒவ்வொரு பொழுதிலும் பேரின்பமே.
அம்மா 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 அம்மா.
யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்ற மாதிரி மரத்துக்குள்ளேயே அம்மா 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 அம்மான்னு கத்தியே வர.
உன் வேலை என்ன போகணுன்றது தானே, அதை மட்டும் பாரு, என்ன நோண்டாத. அம்மா
இன்டர்வியூ இன்டர்வியூன்னு போனீங்க, என்னம்மா இதுவும் ஊத்தி மூடிருச்சா?
ம்
உன் மூஞ்சிலே தான் நல்லா எழுதி ஒட்டி இருக்கே. உனக்கு வீட்டு வேலையும் வராது, வெளி வேலையும் வராது. வருஷத்துல பல நாள் நீ வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிட்டு தான் இருக்க. ஒன்றுன்னு செலக்ட் ஆக மாட்டேங்கிறியேம்மா.
எம்மா
வந்துட்டியா? வந்தவனே ஆரம்பிச்சிட்டியா? ஏண்டி கத்திக்கிட்டே வர?
உன் பையன் தான் என்னை வேணும்னு சீண்டிட்டு இருக்கான்.
அவன் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கான்.
நானே பாவம் போல இருக்கேன், என்னையவே திட்டுறாமா.
வந்தது வராததுமா ஆரம்பிச்சிருவா. என்னடி இன்டர்வியூ அட்டன் பண்ணி இதுலயே செலக்ட் ஆனியா இல்ல அதுவும் இல்லையா?
எப்ப பாரு நான் அப்படியே இருப்பேன் நீ நினைச்சிட்டு இருக்கியா?
ஆவியா,
அப்பா
என்ன நினைச்சிட்டு இருக்கியா? அம்மாவுக்கு இதுதான் மரியாதை கொடுக்கறதா? இதான் ரெஸ்பெக்டா? இதான் நான் சொல்லி கொடுத்தேனா உனக்கு?
மாட்டினடி மவளே.
அப்பா இல்லைப்பா, சாரிப்பா.
ரெஸ்பெக்ட் is must, புரிஞ்சுக்க.
சரி
நம்ம ஒருத்தருக்கு மரியாதை கொடுத்தாதான் நமக்கு அந்த இடத்துல மரியாதை கிடைக்கும். அடங்கா பிடாதன மாதிரி பண்ணிட்டு இருக்காத, மரியாதையா பேசு.
சாரிப்பா.
சரி விடுங்க.
என்ன விடுங்க, நம்ம வீட்டுல இருக்க பழக்கம் தான் அப்புறம் போற வீட்லயும் வரும். என்ன பிள்ளைய லட்சணமா வளர்த்துருக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்களா? ஆ, வாத்தியாரோட மக இதுதான் அவங்க அப்பா சொல்லி கொடுத்த லட்சணமானு கேட்பாங்க.
சரி சரி, ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
எப்ப பாரு நானே தான் சிக்கிறேன், இவன் என்ன பண்ணாலும் சிக்க மாட்டேங்கிறான்.
மரியாதையா பேசணும் தங்கச்சி, இப்படி மரியாதை இல்லாமலாம் பேசாதீங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு.
எம்மா இவனை வாய் மூடிட்டு கம்முன்னு இருக்க சொல்லுமா.
ஷப்பா, ரெண்டு பேத்தையும் சீமாத்தை எடுத்து வச்சு வெளிர் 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 ஓட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். என்னடி
அம்மா, இன்னைக்கு இன்டர்வியூல
இன்டர்வியூல உன்னைய செலக்ட் பண்ணல, அவ்வளவுதானே. இனி மறுபடியும் வீட்டில் உக்காந்துட்டு அரைச்சமா அரைக்கிற மாதிரி நல்லா நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கு தீனியை நொறுக்க போற, அதுதானே?
அம்மா, இனி நொறுக்க போறது அவருமா. நாங்க வேலையில செலக்ட் ஆயாச்சு.
செலக்ட் ஆயிட்டியா? ஏய், நீ நல்ல கம்பெனிக்கு தானே போன, உன்னையெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ஏம்மா, அவனை ஓட்ட வேணான்னு சொல்லுமா.
எப்பா, நான் கும்பிட்ட கடவுள் என்ன கைவிடலை சாமி. காலையில தான் பால் குடம் எடுத்து என் பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு எடுத்துட்டு வந்தோடனே நல்ல செய்தி வந்துருச்சு. என்னம்மா, என்ன வேலை, எங்க வேலை?
அப்பா வேலை செய்கிறாருன்னா காலேஜ், அந்த காலேஜில் தான் லேப்ல வேலை.
ஐயோ ஐயோ,
ஏம்மா, இவனை சிரிக்க வேணாம்னு சொல்லுமா.
கம்மனி இருடா, ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்க?
ஏம்மா, அப்ப நீ எதுக்குமா சிரிக்கிற?
இல்லடி, அவளை சிரிக்க வேணாம்னு சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஏம்மா நான் சொன்னேன் இல்லம்மா, காலம் முழுக்க இவ கம்பெனி கம்பெனியா ஏறி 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 வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு கடைசியில அப்பாவோட காலேஜில் தான் போய் சேர போறான்னு. இந்த வேலையும் அப்பா ரெக்கமெண்டேஷன்ல தான் அவளுக்கு கிடைச்சிருக்கு.
கம்மனி இருடா, முறைக்கிற முறைச்சிக்கிட்டு இருக்க.
சீ, இந்த வீட்ல இருக்கவே எனக்கு பிடிக்கல.
காவியா,
நான் மட்டும்தான் ஏன் எப்ப பார்த்தாலும் சிக்கிறேன்.
ரெஸ்பெக்ட் is
மஸ்துப்பா.
உங்க காலேஜ்ல தான் வேலை கிடைச்சிருக்காம்ல?
என்ன பண்றது, எங்கிட்டு போனாலும் வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னே சொல்லிக்கிட்டு இருந்தா. அதுவும் இல்லாம இன்னைக்கு காலையில வேலைக்கு போன இடத்துலயும் செலக்ட் ஆகலன்னா அப்புறம் ஒரே அழுக, என்னால முடியாது போலப்பா அப்படி இப்படின்னு. சரி என்ன பண்றது, சரி நம்ம பிள்ளையா போயிட்டான்னு சொல்லி தான் அப்புறம் காலேஜில் பேசினேன். அப்புறம் அவரும் இருந்தது சரி உங்க பொண்ணை வர சொல்லுங்க நாங்க. அப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ணா ஓகே தான், எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம லேப்ல தான் சேர்த்துருக்காங்க.
சரிங்க, எப்படியோ ஒன்று வேலை கிடைச்சது, அதுவே போதும். சம்பளம்லாம் எப்படி சொல்லியிருக்காங்க?
ஸ்டார்டிங் இப்போ பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக போட்டு தருவாங்க.
ம் சரி சரி சரி. கோவில்லேருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன். கை கால் மூலம் கழுவிட்டு வந்துட்டீங்க தானே? சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுவீங்க.
ஆஹா போய் எடுத்துட்டு வா. நீ என்ன இன்னைக்கு வேலைக்கு போனியா இல்ல இன்னைக்கு ஃபுல்லா வீட்லயே தான் இருந்தியா?
அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் நம்ம அடிமடியிலே கையை வச்சுட்டாரே. அப்பா, தீர்த்த கூட முடிஞ்சு அன்னதானம் முடியறதுக்கே ரெண்டு மணி ஆயிடுச்சுப்பா. ரெண்டு மணிக்கு போய் நாலு மணிக்கு வர்றதுக்கு இன்னைக்கு லீவே போட்டுடலான்னு சார்கிட்ட சொன்னேன். அவர் சரிப்பா நீங்கள் லீவ் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டாரு.
வீட்டு டியூ வந்துருச்சு, லீவை போட்டுக்கிட்டு இருந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது. நீ லீவ் போற வேலையெல்லாம் வச்சுக்காத.
அப்பா வெக்கையா கிடக்கு. எப்படிதான் மனுஷன் இந்த வீட்டுல இருக்காங்கன்னே தெரியல. ஷி சப்பா சுத்தி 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 வெக்கையா இருக்குது. ஏசி ரூம்ல இருந்துட்டு இப்படி இங்க வந்து இருக்கணும், நமக்கு என்ன தலையெழுத்து.
அண்ணே சாப்பிட்றீங்களா?
ஐயையோ, காலையில இருந்து அன்னதானம் தின்னு தின்னு என் வயிறே நிறைஞ்சு போச்சு. எனக்கு வேண்டாம்ப்பா. அதுவும் இல்லாம சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு.
என்னடி ஓவரா வாய் பேசிக்கிட்டு இருக்கான்? ஆ கம்முன்னு இருமா, அவரு தான் விட்டுட்டு போயிருக்காருல்ல. இல்லை, இத்தனை நாள் சோத்துக்கே வழி இல்லாமல் சிங்கி அடிச்சுக்கிட்டு திரிஞ்சேன் அப்படின்னு மாப்பிள்ளை சொன்னார். என்னமோ இந்த சோறு கிடைச்சது இவன் வாழ்க்கையில எல்லாம் பெரிய விஷயம். இதெல்லாம் இதாக பேசிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்க அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன், ஆஞ்சு போடுவேன் ஆஞ்சு. கம்மனு இரு, கம்மனு இருமா.
அப்பப்பப்பப்பா வெக்கையா கிடக்கு. எப்படிதான் மனுஷன் இந்த வீட்டுல இருக்கீங்க? சப்பா நம்மளால ஒரு நிமிஷத்துக்கு மேல இருக்க முடியல.
இருக்க முடியலன்னா உன்னை யாரும் இங்க தாங்கிட்டு இருக்கல, கிளம்பு.
ஐயோ, அந்த கிழவிக்கு கோவம் வந்துருச்சு போல இருக்கே. ஐயோ, நான் அப்படி சொல்லல, எல்லாருக்குமே வெக்கையா இருக்குமேன்னு சொன்னேன்.
வெக்கையாதான் இருக்கு, என்ன பண்றது? ஏசி கீது வாங்கி மாட்டுவோமா? உங்க ஆத்தா அப்பங்கிட்ட சொல்லி ஏசி வாங்கிட்டு வந்து மாட்டுறியா?
ஐயோ ஐயோ, இங்க இருந்தா அதிகமா திமிர் பேச்சு பேசினோன்னா இருக்கிற இடத்துக்கும் ஆப்பு இந்த மாதிரி ஆயிடும்.
இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா படுக்கிறதுக்கு பாய் கேட்பாங்களாமா. மடத்தையே கேட்ட கதையால இருக்கு. இருக்கிறத வச்சுக்கிட்டு தான் அனுசரிச்சு வாழணும். இல்லைன்னா இப்படித்தான் நடுத்தரோட பிச்சை எடுத்துக்கிட்டு திரியணும்.
ஏய் கம்மனு இரு, மாப்பிள்ளையோட தம்பி.
பாருங்க, தம்பியோ தொம்பியோ இருக்கிறதுக்கு ஏத்தமா இருக்கணும். அப்படி இல்லையா ஊரை பக்கம் பார்த்து கிளம்பிக்கிட்டே இருக்கணும். சும்மா அந்த இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்க கூடாது.
தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன் கோவப்படுறீங்க அத்த?
பேசுறதெல்லாம் தப்பா தான் இருக்குது. வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க. ம் தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி தர முடியுமா?
இந்த இருங்க மோன் தரேன். யாரு அவன் என்ன வேலையை வெட்டி முடிச்சு கிழிச்சிருக்கான்னு சொல்லி நீ தண்ணி மோந்து கொண்டு போய் கொடுக்குற? உட்காரு கம்முன்னு. இந்த உனக்கு கையை காலம் நல்லா தானே இருக்கு, அந்த அங்கிட்டு தானே குடம் இருக்கு, தண்ணியை மோந்து குடி. அப்படி இல்லையா அதை எடுத்து பக்கத்துலயே வச்சுக்க, நினைச்ச நேரமெல்லாம் குடிச்சுக்கிட்டு இருக்கலாம். இவன் கிழிச்ச கிளிப்பு தெரியாது, பாக்குறவங்க சொல்றாங்க பொம்பளை புள்ள வாழ்க்கையெல்லாம் கெடுத்தவன் இவனை வீட்டுக்குள்ள வந்து சேர்த்திருக்கீங்களான்னு. அசிங்கமா இருக்குடி உன் புருஷன் பண்றதெல்லாம். நம்ம ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல.
கிழவி ரொம்ப தான் ஓவரா பேசுறா. இவளே மாப்பிள்ளை வீட்டுல வந்து உக்காந்துக்கிட்டு தண்டை சோறு தின்னுக்கிட்டு இருக்கா. இவ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? என் தலையெழுத்து இங்கெல்லாம் வந்து உக்காரணும்னு. நான்லாம் எப்படி வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஏசி ரூமை விட்டு நவுற மாட்டேன். அப்படியெல்லாம் இருந்துட்டு இன்னைக்கு இங்க வந்து உக்காந்துருக்கேன். அதுதான் எல்லாம் எக்கத்தாமா பேசுது.
எம்மாடி வித்யா, சீக்கிரம் வாசலை கூட்டி விட்டு வாசலை தெளிச்சு கோலத்தை போட்டு விடு. சாமி இன்னும் கொஞ்ச நேரத்துல அக்னி சட்டி எடுத்துட்டு வருவாங்க. சரிம்மா, நான் பாத்துக்கிறேம்மா.
குரல் கேட்ட உடனே ஓடி வந்துட்டோம்ல. கோடி கோடி மின்னல்கள் ஓடி வந்து பாயுதே, ஏனடி ஏனடி ஏனடி.
வந்துட்டான அந்த இழிச்ச வாயன். இவன் தொல்லை தாங்க முடியலையே. ஒரு நிமிஷம் ஆள் இல்லை, சரி வெளியே வந்து சீக்கிரம் கோலத்தை போட்டு போயிடலான்னு பார்த்தா வந்துட்டான். இவனெல்லாம் பெத்தாங்களா இல்லை அவங்க அம்மா செஞ்சாங்களான்னு தெரியல. பெரும் டார்ச்சரா இருக்கு. இந்தா என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
உன்னை நினைச்சிட்டு இருக்கேன்.
இங்க பாரு, இது உனக்கு சரியில்லை, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
எல்லாம் சரியா இருக்க போகுதுன்னு நான் பார்த்துட்டு இருக்கேன்.
அண்ணா இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்குங்கண்ணா, புரிஞ்சுக்கோங்க.
சரிடா.
உன்னை அண்ணான்னு கூப்பிடுறேன், அப்ப கூட உனக்கு கோவம் வரலையா? இழிச்சிட்டு இருக்க.
எதுக்குடா கோவப்படணும்? இந்த ஐயராத்துல எல்லாம் பாரு, புருஷனை பொண்டாட்டி எப்படி கூப்பிடுவாங்க? அண்ணா காப்பி சாப்பிடுங்க அண்ணா, சாப்பாடு சாப்பிடுங்க அண்ணா, அப்படிதானே கூப்பிடுவாங்க. அந்த அண்ணன் தாண்டா நான் நினைச்சேன்.
ஐயோ உன்னோட பெரும் டார்ச்சரா இருக்கு. உங்க அம்மா உன்னை பெத்தாங்களா இல்ல செஞ்சாங்களா?
உன் மாமியார் உனக்காகவே அளவெடுத்து செஞ்சிருக்காங்கடா.
ஐயோ ஆண்டவா,
கோவப்படுறது கூட எனக்கு அடமல அடிச்சு வெளுத்து வாங்குற மாதிரியே இருக்குடா.
ஆடான்னு சொல்லாத, அப்புறமேட்டுக்கு நானும் வாடா போடான்றவே சொல்லிட்டேன்.
கூப்பிடுறா கூப்பிடு, டானா எங்களுக்கு தெரியாதா? டார்லிங் டியர் அந்த மாதிரி தானே.
ஐயோ ஐயோ என்னை பத்தி உனக்கு ஒண்ணுமே தெரியாது. நீ இந்த மாதிரி பண்ணாத, என்னால உன் வாழ்க்கையை நீ கெடுத்துக்காத.
இங்க பாரு, நான் அப்ப சொன்னதை இப்ப, இப்ப சொன்னதை எப்பயும். உடனே எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா சொல்லு.
துருவா ஓடாதடா, எங்கடா ஓடிட்டு இருக்க? துருவா இங்க பாருடா, எங்கடா ஓடுற? அப்படி சொன்னா இந்த ஓட்டம் ஓடுறியா? உன்னை விட மாட்டேன், இருப்பு வர இரு. நீ என்ன இப்படி டார்ச்சர் பண்ணாத தயவு செஞ்சு.
அப்ப என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லு, உன்னை டார்ச்சரே பண்ண மாட்டேன்.
ஐயோ என்னோட நிலைமை எப்படிதானே உனக்கு சொல்லி புரிய வைக்கிறது?
புரிய வைக்க ஏன் ட்ரை பண்ற? பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லு. இந்த ஒரு வார்த்தைக்காக தானே உன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன்.
ஐயோ கடவுளே, உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? என் வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, நான் ஏன் இப்படி இருக்கேன்னு கூட உனக்கு தெரியாது. இப்படி ஏன் என்ன படுத்துற?
இங்க பாரு, உன் பழைய பாஸ்டெல்லாம் நான் எதையுமே எதிர்பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. அப்படி இருக்கும்போது எதுக்கு சும்மா நீ பழசையே பேசிட்டு இருக்க? ப்ரெசன்ட்ல என்ன இருக்கோ அதை பத்தி பேசு. உனக்கு என்ன பிடிச்சிருக்கா?
நீ நினைக்கிற மாதிரி நான் கிடையாது. எனக்கு ஏற்கனவே கல்யாணம். துருவா நில்லு.
ஓ கயலா?
ஐயோ சொல்ல நேரம் வந்த டைம்ல அந்த பொண்ணு வந்துருச்சு. அவனை புடிங்க, ஓடிட்டே இருக்கான்.
ஏய் வாலு நில்லு. வாங்க வாங்க வாங்க. ஏன் என்னாச்சு?
ஐயோ சாப்பாடு சொல்லி இவனுக்கு சாப்பாடு ஊட்டினா ஓட ஓட ஓடுறான். இவனை துரத்தி பிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு.
சின்ன பிள்ளைங்க அப்படிதான் இருப்பாங்க. வீட்டுல போன் எதுவும் எடுத்து காட்டி ஊட்ட வேண்டிதானே.
இல்லைங்க, இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு ஃபோன் பார்த்து ரொம்ப கெட்டு போயிடுறாங்க. அதுவும் இல்லாமல் கண்ணு கெட்டு போய் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக திரியிறாங்க. அதனால ஃபோன்லாம் காட்டுறது இல்லை.
சும்மா விளையாட்டு கட்டி அப்படியே ஊட்டுவோம் இல்லையா? வீட்டுக்குள்ளேயே சும்மா ஓடிட்டு இருப்பான். இன்னைக்கு கதவு திறந்து வச்சுட்டாங்களா, அதனால ஒரே ஓட்டம்.
அப்ப பையனுக்கு சாப்பிட்றது பிடிக்கலையே என்னவோ, அவனுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுக்கலாம்ல.
நான்வெஜ் தான் சாப்பிட்றான், ஆனா இந்த மாதிரி நேரத்துல சமைக்க முடியாதுல்ல.
ஓஹோ அப்படியா, சரி சரி. அதான் வெஜ்ஜிலேயே இருக்குல்ல, அந்த மாதிரி செஞ்சுருக்கலாம்ல.
அப்படிதாங்க ட்ரை பண்ணணும்.
நிக்கிறது நம்ம பொண்ணு கயல் மாதிரி இருக்கு. அந்த பையன் கதிரோ என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அதுவும் இங்க வந்து எதுக்கு நம்ம கயல் பேசிட்டு இருக்கா? ஒருவேளை கயலுக்கு இந்த பையனா ரொம்ப பிடிச்சிருக்கோ? கயல்,
ஆ அப்பா
என்னம்மா இங்க நின்னுட்டு இருக்க?
அப்பா இந்த துருவாவுக்கு சாப்பாடு ஊட்ட சொல்லி என்கிட்ட விட்டாங்களா? இவன் சாப்பாடுன்னு சொன்னோடனே ஒரே ஓட்டம்பா, இங்க ஓடி வந்துட்டான். கதிர் தான் புடிச்சு கொடுத்தாரு.
ஓ சரி சரி சரி. கதிர், இதுதான் வீடா?
ம் ஆமாங்க.
அப்பா அம்மா எல்லாம் வீட்டுல இருக்காங்களா?
அம்மா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ அக்லி சட்டி வரும்ல, அதனால கொஞ்சம் வேலையா இருக்காங்க.
ஓ சரி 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 சரி. சரிம்மா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு வரேன்.
ஐயோ பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, அவ்வளோதான். இந்த துருவாவை பிடிச்சிட்டு போறதுதான். துருவா இங்க வா, போவோம் நம்ம வீட்டுக்கு.
இல்லம்மா நீ பேசிட்டு வா, நான் துருவாவை தூக்கிட்டு போறேன்.
பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லப்பா.
இந்தாங்க.
சரி வரேன்.
ஆ சரிங்க.
வேலைக்கு போறீங்களா?
ஆமாங்க, பேங்க்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ சரி சரி சரி. கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
ஒரு தங்கச்சி மட்டும்தான்.
சரிங்க, சரி நான் வரேன்.
ம் சரி. ம் நம்ம ஆளு ஏதோ கல்யாணம் அப்படின்னு என்னமோ சொல்ல வந்தா, ஆனா என்னன்னு தெரியல, இவங்க வந்து அதையும் கெடுத்து விட்டாங்க. என்ன பண்றது, எப்படியா இருந்தாலும் உன் மனசு மாறியே தீரும் க வித்யா. ஆத்தாடி அத்தா, பார்க்கவே பயங்கரமா இருக்குப்பா. இதெல்லாம் எப்படித்தான் தூக்கிக்கிட்டு மனுஷங்க போறாங்கன்னே தெரியல சாமி. இதெல்லாம் நமக்கு முடியாதப்பா. ஐயரே நல்லா எண்ணெயை அடுத்து ஊத்துங்க, அப்பதான் சும்மா கொழுந்து விட்டு சும்மா தக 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 தகன்னு எரியும்.
சரியா சரியா, நீ சொன்ன மாதிரியே செஞ்சிருவோய்யா.
இந்த வருஷம் என்ன ஆள் கம்மி போல இருக்கே அக்லி செடி எடுக்க.
ஆமையா, இந்த வருஷம் கம்மி தான்.
சரி சரி. ம் வருஷம் வேலையை பாருங்க, வேலையை பாருங்க.
எப்பா குளிச்சிட்டியா நீயே?
அதெல்லாம் சாயங்காலமே அழுக்கு தேய்ச்சி சும்மா நர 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 நரன்னு தேய்ச்சிட்டேனே.
எப்பா அப்ப குளிச்சாலும் இப்ப குளிக்கணும்பா.
கோவில்ல இருக்கோம், காலங்கத்தால எந்திரிச்சோன்னே குளின்றீங்க, அப்புறம் மதியான நேரத்துல விரதம் விடணும் அதனால குளின்றீங்க, அப்புறம் சாயங்காலம் சாமிக்கு பூஜை இருக்குது குளின்றீங்க, இப்படி ராத்திரியும் குளினா இப்படி நானும் குளிச்சேன்னு வச்சுக்கோங்க ஜன்னி வந்து ஒரே தான் போய் சேர்ந்துருவேனே. என் வீட்லயே என் பொண்டாட்டி குளிங்க குளிங்க குளிங்கனாலும் நான் குளிக்கவே மாட்டேன். சும்மா தொட்டுக்கோ தொடச்சுக்கோன்னு சும்மா தண்ணியை தெளிச்சு விட்டு வந்துருவேன். என்ன போய் குளி குளின்னு டார்ச்சர் பண்றீங்களே.
பா அக்னி சட்டி எடுக்கணும் இல்லப்பா.
அண்ணே அக்னி செடி எடுக்கிறாங்கன்னா அவங்க குளிச்சுட்டு வர போறாங்க, நான் எதுக்கு குளிக்கணும்?
என்னையா நீ எதுவும் புரியாம பேசிக்கிட்டு இருக்க?
நான் என்னத்த புரியாம பேசுனேன்?
அக்னி சட்டி எடுக்க போறதே நீ தான். அப்ப நீ தானே குளிச்சுட்டு நல்லா குளு குளுன்னு வரணும். அப்பதானே இதை தூக்கிட்டு வர முடியும்.
யோ புடியா புடியா புடியா. என்ன ஆறுமுகம், என்னாச்சு என்னாச்சு?
என்ன சொன்னீங்க?
நாங்க என்ன தப்பா சொன்னோம்?
அக்கனி சட்டி என்னமோ நான் எடுக்கணும் நீங்களே. அதான்.
ஆமாய்யா, நீ தானே சத்திக்கரகம் எடுக்கணும். அதனால தான் இதையும் நீ தான் செஞ்சாகணும். அதுக்காகத்தான் எல்லாம் இப்பயே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நீ கொண்டு வந்து ஊர் முழுக்க சுத்தி எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் நாங்க பத்த வச்சு விடுவோம். அப்பதான் மத்தவங்க வந்து தூக்கிட்டு வருவாங்க.
என்னது, இதை எடுத்துக்கிட்டு நான் ஊர் முழுக்க சுத்தணுமா? ஆத்தாடி ஆத்தா, ஒரு நிமிஷத்துக்கு நினைச்சாலே வெந்து போகுது. இதை கையில தூக்கிக்கிட்டு ஊரையே சுத்திக்கிட்டு வரணும்னா ஆத்தாடி ஆறுமுகம், நீ வசமா வந்து சிக்கிட்டடா.
ஒடியாப்பா வா தூக்கு.
என்னது ஒடியாந்து வந்து தூக்கணுமா? அண்ணே, ஐயோ இவங்க கிட்ட தூக்க முடியாதுன்னு சொன்னா நம்மள முடிச்சு கட்டி போடுவானுங்க. சரி, அப்படியே மயக்க வருது மயன் அப்படியே அப்படியே நடிச்சிட வேண்டியதான். அண்ணே, எனக்கு தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்குண்ணே. அம்மா, தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு. ஆ
ஆ அப்படித்தான் இருக்கும். ஆரம்பத்துல தூக்கும் போது எனக்கு அப்படித்தான் இருந்துச்சு. ஆனா இப்ப பழகிருச்சியா. வா வா வந்து தூக்கு. எப்பா ஆறுமுகம், அதெல்லாம் ஆத்தாவை நினைச்சுக்கிட்டு திருநீர் எடுத்து தேவாமிர்தமா பூசிக்கிட்டு வாயில கொஞ்சம் போட்டுக்கிட்டு வந்து தூக்குவியா?
என்னடா சொல்றீங்க? இதை தூக்கிக்கிட்டு நான் போறதா? அம்மா நீ நினைச்சு கூட பாக்கலையே.
எப்ப வாப்பா வந்து தூக்கு. அண்ணே தூக்கு தூக்குனா எப்படி எடுத்துட்டு வந்து கொடுங்க. ஆறுமுகம் அதெல்லாம் தூக்கிக்கிட்டு ஓடு ஓடுன்னு ஓடுவாரு. சாமி வந்து எப்படி நாட்டுக்கு ஓடுறாரு பாருங்க.
அடங்கோ பார்த்தா நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, என்ன வச்சு இவனுங்க நல்லா பண்றானுங்க. ஐயோ ஆண்டவனே, நான் என்ன பாவம் பண்ணிட்டு ஒரு குத்து பாட்டு போட்டது தப்பா இப்படி வந்து கோத்து விட்டுருக்க. ஐயோ, இதை தூக்கிக்கிட்டு ஒரு வீடா ரெண்டு வீடா அம்புட்டு வீடு இருக்கே, அதெல்லாம் சுத்திக்கிட்டு போறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுமே ஆண்டவா.
எந்திரியா எந்திரியா ஆறுமுகம், மணி ஆகி போச்சு. எந்திரி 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 எந்திரி.
ஐயோ எனக்கு தலை சுத்து, ஐயோ வாந்தி வரும்போது எனக்கு ஐயோ வயித்த கலக்குது.
ஆத்தாவை நினைச்சுக்கிட்டு தூக்கியா, வயித்த கலக்கிறதுல வாயை வலிக்கிறதுல எல்லாம் பட்டா பறந்து போயிடும்.
ஐயோ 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 சுடுதே. ஐயோ ஐயோ, எப்படி வந்து கோத்து விட்டுருக்காங்க பாருங்களே.
ஆத்தா மகமாயி நீதான்பா நல்லது நடத்தி கொடுக்கணும்.
ஐயோ ஐயோ ஐயோ, வெடிகையா வெடிகையா, ஐயோ எப்படி கோத்து விட்டுருக்காங்க பாருங்களே.
ஆ கீழே கீது போட்டக்கூடாது, அப்படியே எடுத்துட்டு போகணும். இல்லைன்னு வச்சுக்க சாமி குத்தமாயிடும். நின்னுகிட்டே இருந்தா மணிதான் ஆகும். சீக்கிரம் எடுத்துட்டு போயா, ஊர்ல உள்ளவங்க உனக்காக தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க.
பஞ்சு மிட்டாய் மாட்டையா, நான் என்ன பண்றேனா இல்லையாடா, நீ நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கடா. தாமிரபரணியில களப்புழுங்க.
ஓம் சக்தி உமா, ஓம் சக்தி பராசக்தி சொல்லுங்கம்மா. அப்பதான் சாமி வந்து எல்லாம் நல்லது நடக்கும். ஓம் சக்தி
பராசக்தி
ஓம் ஓம் சக்தியே அக்னி சட்டி வருதுன்னு மைக்ல சொல்லுங்கப்பா. அப்பதான் ஊர்க்காரவங்க எல்லாம் ரெடியா இருப்பாங்க தண்ணியோட. ஆ சொல்லிடுறீங்கயா. எட்டு வைய ஆறுமுகம். போகும்போது நல்லெண்ணெய் எடுத்துட்டு போங்கப்பா. அப்பதான் நல்லா திக்கு திக்கு திக்குன்னு எரியும்.
எரியிற தீயில அங்க என்ன ஊத்தியாட எனக்கு ஊத்துறானுங்களே.
எம்மா பாத்தில சூப்பரா ஆடி இருக்கேன். இந்த மாதிரி நீ ஆடுவியா?
ஆமாண்டி, சூப்பரா ஆடி இருக்கா. பாக்குறவங்கள பாரு, புள்ளைய பார்த்து தான் பெருமையா பேசுறாங்க. ஆடுறதுல என்னடி இருக்குது? தான் நாளைக்கு பன்னெண்டாவது எக்ஸாமுக்கு ரிசல்ட் ஆமா, அடுத்து பத்தாவது ரிசல்ட், அதுல என்னத்த மார்க் எடுத்திருக்காளோ அதை வச்சு தானே நான் பெருமைப்படுறதுக்கு. இங்க பாரு அரவிந்த் எப்படி ஆடுறான்னு பாரு.
எம்மா, இங்கெல்லாம் நான் சூப்பரா அண்ணம்மா, எல்லா அண்ணனுங்களும் அரவிந்த அரவிந்த அப்படின்னு கத்துனாங்கம்மா.
இடிக்காம நில்லடி, கீழே இறங்கறத விட்டு சோபா மேல ஏறிக்கிட்டு ஆடுறா பாரு இடிச்சுக்கிட்டே.
ஏய்
என்னங்க, வாங்க வந்து உட்காருங்க, காப்பி வைக்க.
எல்லாம் வைக்கிறது இருக்கட்டும், இன்னைக்கு புள்ளைய எங்க விட்ட ஆட விட்ட?
நான் எங்கங்க ஆட விட்டேன்?
கேரு, நாலு பேர் பார்க்க சிரிக்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு திரிஞ்சீங்க, அப்புறம் என்ன நடக்குன்னு தெரியாது. நேத்துக்கு நம்ம வீடா இருக்கணும், கையை கால ஓங்கிருப்பேன். வந்த இடத்துல அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். தீர்த்த குடத்துக்கு போனீங்களா, வாயை மட்டும் போனீங்களா, வந்தீங்களா இருக்கிறத விட்டுப்புட்டு அங்க என்ன புள்ளைய விட்டுப்புட்டு ஆட்டம் உனக்கு?
அண்ணே அண்ணே, நீங்க தப்பா எடுத்துக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைனே. நம்ம அரவிந்த் இந்த சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாரும் தானே ஆடுனாங்க.
பாருமா அமுதா, நீ பையனை பெத்து வச்சிருக்க, அது பிரச்சனை இல்ல. நான் பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன். நாளை பின்ன ஏதாவது ஒரு சண்டை சச்சரவோ இல்ல வேற எதுவும் பிரச்சனைனாலும் நான் வெளியே போய் தலை காட்ட முடியாது. அது அவளுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா எனக்கு அசிங்கம், பாக்குற நாலு பேர் அசிங்கமா பேசுறாங்க. என்ன புள்ள லட்சணமா வளர்த்து வச்சிருக்கேன்னு. நான் தான் பக்கத்துல இல்ல, நீ என்ன பக்கத்துல தானே இருந்த, சொல்லு.
இல்லைங்க, ஆசைப்பட்டானதான் விட்டேன்.
இங்க இருந்தா இவ கழுசடையே கெட்டு குட்டி சோறாதான் போவா. கிளம்புங்க, நீங்க நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்.
என்னங்க தப்பாலாம் எதுவும் நடக்கலைங்க.
பாரு, இங்க இருந்த வரைக்கும் போதும், நீ கிளம்பு வீட்டுக்கு போவோன்னு.
அண்ணே என்னண்ணே பேசிக்கிட்டு இருக்கீங்க? திருவிழா நேரம், காப்புல வேற மாட்டிக்கிட்டாங்க. இந்த மாதிரி நேரத்தில் ஊருக்கு கிளம்புனா அது சாமி குத்தமாயிடுனே. இருங்கண்ணே.
இங்க பாருமா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, இப்ப கிளம்புங்கன்னு சொன்னேன். ஆங்காங்கே இருக்கும் ஊர் பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. இன்னும் சற்று நேரத்தில் அக்னி சட்டி வீதி உலா வருவதால் ஆங்காங்கே இருக்கும் பெண்கள் தண்ணீர் ஊற்றி வரவேற்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு கோவில் கமிட்டி.
அண்ணே அக்கிலி சட்டி வேற வருதானே, இந்த பிரச்சனையை அப்புறமேட்டுக்கு பேசிக்கலானே. நம்ம அப்புறமேட்டுக்கு பேசிக்குவோம், முதல்ல அதை முடிச்சிட்டு வந்துடலானே. ஆமாங்க, அதை முடிச்சுட்டு பேசலாங்க.
அதை முடிச்சுப்புட்டு வந்து உன்னைய முடிக்கிறேன். ஏ எரும மாடு, நீ எல்லாம் சோத்த திங்கிறியா இல்ல வேற எதுவும் திங்கிறியான்னு தெரியல. ஒழுக்கன்றதே இல்லல்ல உனக்கு. கட்டாந்தரைய ஆடு அவுத்துக்கிட்டு போன மாதிரி ஆட்டம் ஆடிக்கிட்டு திரியிற நீ. ஊர்ல வச்சு வெளியூர் ஓட்டின மாதிரி வந்த இடத்துல வெளியூர் ஓட்டினா தான் சரிப்பட்டு வரும் போல இருக்குது. வந்தமா விசேஷத்தை முடிச்சுட்டு வாய மூடிக்கிட்டு கிளம்பணும்னு இருக்கிறத விட்டுப்புட்டு ஆட்டம் ஆடுறீங்களா? ஆட்டம் ஆத்தாளு மாவளுக்கும் இரு, இந்த அக்கனி சட்டி முடிச்சோனையும் நான் ஆட்டம் கட்டுறேன்.